பாடசாலை முன்னேற
வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும்.
ஆசிரியர் வேண்டும். வேண்டும் வேண்டும். ஆசிரியர் வேண்டும்.
ஆசிரியர்
பிள்ளைகளின் எதிர்காலம்.
வந்திருக்காங்க. அவரோட தான் நான் வந்தேன். அவரோட தான் நான் வந்தேன்.
ஆசிரியர் இல்லாமல் பள்ளி ஓடுமா?
ஆசிரியர் இல்லாமல் பள்ளி ஓடுமா?
மாணவர் கனவு
ஆசிரியர் கையில்.
எங்கள் கோரிக்கை ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்தல்.
ஆசிரியர் இல்ல வகுப்பறை வேண்டாம்.
பள்ளிக்கூடம் இங்கே.
ஆசிரியர் எங்கே?
பள்ளிக்கூடம் இங்கே.
ஆசிரியர் எங்கே?
பள்ளிக்கூடம் எங்கே?
சொல்லுங்க.
வேண்டும் வேண்டும்.
ஆசிரியர் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
ஆசிரியர் வேண்டும்.
ஆசிரியரை எமக்கான ஆசிரியரை எமக்கான ஆசிரியரை
நியமிக்க மறக்காதீர்கள். நியமிக்க மறக்காதீர்கள்.
மாணவர் கனவு.
ஆசிரியர் இல்லாமல் பாடலை.
மாணவர் கனவு.
அதில் உள்ளது அண்ணன்.
இந்த பெற்றோர் நான் இந்த பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் பற்றாக்குறை நீண்ட நாளாக இருக்குது. இதால் பிள்ளைகள் இந்த படிப்புகள் குன்றி போகுது. அதால் இந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகள் இந்த வரவுகள் குறைஞ்சு கொண்டு போகுது. படிப்புகள் குறைஞ்சு கொண்டு போக வேறு வேறு பள்ளிக்கூடங்களுக்கு இங்கே இருந்து மாற்றி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் எங்களோட பாடசாலைக்கு முக்கியமான பாடங்களுக்கு இந்த பாடம் இல்லாத ஆசிரியர் இல்லாத ஆட்களை எங்களுக்கு ஆசிரியரை போட்டு இந்த மேலும் இந்த பள்ளிக்கூடம் உயர நீங்கள் உதவி செய்வீங்கன்னு சொல்லி நான் நம்புகின்றேன். அதன்படி செயல்படுவீங்கள் என்று நம்பி விடைபெறுகிறேன்.
அங்கே 2 கிழமையே கூட ஆயிட்டுது. உதாரணத்துக்கு சொல்ல போனால் ரெண்டாம் தவணை பரீட்சை வினாத்தாள்கள் வந்து இங்கே சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களால் திருத்தப்படையில்லை. இப்போ விஞ்ஞானம் எல்லாம் பிரின்சிபல் வேறு ஒரு பள்ளிக்கூடத்து சேராக்கிட்ட கொண்டு திருத்தினு சொல்லி தான் எங்களுக்கு தகவல் கிடைச்சது. அது மாதிரி ஐசிடி அப்படி புவியியல் அந்த பாடங்க புவியியல் எல்லாம் இங்கே எங்களோட ஊர்லேயே கேம்பஸ் முடிச்ச ஒரு பிள்ளை இருக்கிறா, அவ கொண்டு தான் அந்த பேப்பர்கள் எல்லாம் திருத்தப்பட்டது. அப்போ இப்போ நெடுகலுமே இப்போ 6ஆம் ஆண்டுலேருந்து 11ஆம் ஆண்டு 12ஆம் ஆண்டு வரைக்குமே நெடுகலுமே வந்து ஆசிரியர்கள் இல்லை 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 என்று சொல்லி கொண்டிருக்கிறது. உண்மையாக வந்து பிள்ளைகளோட முன்னேற்றத்தை வந்து கொண்டு போகல. அது ஆசிரியர்கள் இல்லாமல் பிள்ளைகள் படிக்கலாம். இங்கே வந்து நாங்கள் எங்களோட இது வந்து கிராமப்புற பாடசாலை, கிராமப்புற பாடசாலையில் ஒரு டியூஷன் வசதியோ அதோ ஒன்றுமே இல்லையா, தனியாக பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற படிப்பு மட்டும்தான். அப்போ அதில் வந்து பிள்ளைகளுக்கு ஆசிரியர்கள் இல்லையென்று சொல்லி சொன்னால் அது உண்மையாக மனவேதனைக்குரியது விஷயமும், மற்றது பிள்ளைகள் எதிர்காலத்தை நோக்கி முன்னேற இயலாது. அப்போ அவர் வலயக்கல்வி பணிப்பாளர் சொன்னதுக்கு இணங்கவும் நாங்கள் எங்களால் ஒழுங்குபடுத்தப்பட்டதுக்காகவும் தான் இன்றைக்கு இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை செய்திருக்கிறோம். இதை என்ன சமூக வலைத்தளங்களோ அல்லது இதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோ எல்லாருமே கவனத்தில் கொண்டு தயவு செய்து எங்களோட பாடசாலைக்கு இந்த ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து தருவீங்கள் என்ற நம்பிக்கையோடு தான் இன்றைக்கு இந்த போராட்டத்தில் இறங்கி இருக்கிறோம். இந்த போராட்டத்தில் இருந்து எங்களுக்கு மேற்கொண்டு ஒரு முடிவு வர இல்லையண்டா இதை விட்டு நாங்கள் அங்கால மாகாணம் கல்வி அமைச்செல்லாம் போகிறதுக்கு தயாராகத்தான் இருக்கிறோம். நன்றி.
ஓகே.
வணக்கம். நான் கோவில் புளியங்குளம் மூத்தாம் வித்தியாலயத்தினுடைய பழைய மாணவர் சங்க செயலாளர். என்னென்னு சொன்னால், இப்போ இந்த ஆர்ப்பாட்டம் வந்து எங்களோட பாடசாலையில் வந்து விஞ்ஞானம், புவியியல், பிடிஎஸ் அதாவது தொழில்நுட்பம், சங்கீதம், சித்திரம், நடனம். அதாவது எங்கள் ஒரு பாடசாலையில் வந்து அழகியல் பாடத்தில் குறைஞ்சது 2 பாடம் இந்த ஸ்கூலில் இருக்கணும். எங்களோட ஸ்கூலில் வந்து அழகியல் பாடம் எந்த பாடம் 3 பாடமுமே இல்லை. அப்படி இருக்கக்குள்ளேயும் எங்களோட மாணவர்கள் வந்து கல்வியில் மட்டும் இல்லாமல் இணைப்பாட விதான செயற்பாடுகளையும் பல பல பெரிய பெரிய சாதனைகளை செய்து வந்தவைகள். அப்படி இருந்தும் எங்களோட பாடசாலை வந்து வவுனியா மாவட்டத்தில் ஒரு எல்லைப்புற கிராமத்தில் இருக்கிறபடியாக கல்வியில் மட்டும் இல்லை, எங்களோட பாடசாலையில் பல பல வேறு வேறு பிரச்சனைகளையும் வந்து எங்களோட பாடசாலையை வந்து கணவர் ஒதுக்கி தான் வச்சிருக்கு. சரிதான். அப்போ அதால் வந்து இந்த இது இல்லாமல் இந்த இப்படியான ஒரு மனப்பான்மை இல்லாமல் எங்களோட பாடசாலையில் வந்து இப்படி இந்த முக்கியமாக இந்த பாடங்களுக்கு இல்லாத டீச்சர்ஸாக்களை அந்த பொறுப்பதிகாரிகள் வந்து இதை கவனத்தில் கொண்டு இந்த பாடத்துக்கு டீச்சர்ஸாக்களை கொடுத்துருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.